ஈ. வெ. ராமசாமி சொன்னது ஒரு மனிதன் ஒழுக்கமற்றவனாக இருந்தால். நாணய மற்றவனாக இருந்தால் நேர்மையற்றவனாக இருந்தால். அவனைச் சுற்றியுள்ள அவன் சம்பந்தப்பட்டுள்ள எல்லா மக்களுக்கும் தொல்லை. துன்பம் நட்டம் வேதனை உண்டாகுமா இல்லையா. மற்றொரு மனிதனுக்குக் கேடு செய்வது என்பது தானே ஒழுக்கக்கேடு நாணயக்கேடு நேர்மைக்கேடாக முடிகிறது. ஏப்ரல் பதினேழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்று விடுதலை. மேற்கண்ட அருள்வாக்கை கேட்டதும் அழகாக சொன்னார் ஈ. வெ. ராமசாமி என மட்டும்தான் சொல்ல முடிகிறதே தவிர சொன்னது போல் பின்பற்றி அதன்படியே வாழ்ந்தார் ஈ. வெ. ராமசாமி என. அவரின் எந்த அருள்வாக்கையாவது வாசித்ததும் சொல்ல முடிகிறதா. நிச்சயம் இல்லையே. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி இனி காணொலி. நாம் ஒரு நல்ல விஷயத்தை சொல்கிறோம். அதை கேட்டு அடுத்தவன் பின்பற்றுவது இருக்கட்டும். முதலில் நாமாவது அதை பின்பற்றின வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டாமா வாழ்ந்திருக்கிறோமா என ஈ. வெ. ராமசாமி எந்தவொரு அருள்வாக்கை கூறிய பிற்பாடும் தம் வாழ்க்கையில் ஒரு தடவை கூட சிந்தித்ததே இல்லை எனதான் சொல்ல வேண்டும். தாம் வாழாத ஒரு ஒழுக்கமான வாழ்வை யோக்கியனைப் போல் இன்னொருவன் வாழச் சொல்லி அறிவுரை மாத்திரம் கூறுகிறோமே என ஈ. வெ. ராமசாமிக்கு தம் வாழ்நாளில் ஒரு முறை கூட குற்ற உணர்ச்சி இருந்ததில்லை போலும். மேற்கண்ட அருள்வாக்கில் ஈ. வெ. ராமசாமி சொன்னபடி ஒரு மனிதன் ஒழுக்கமற்றவனாக இருந்தால். அவனைச் சுற்றியுள்ள அவன் சம்பந்தப்பட்டுள்ள மக்கள் எவ்வகையான தொல்லை. துன்பம் வேதனை எல்லாவற்றுக்கும் மேலாக அவமானம் என்பனவற்றைக்கூட எப்படி அனுபவிக்கிறார்கள் என ஈ. வெ. ராமசாமியின் வாழ்வில் நடந்த ஒரு சம்பவத்திலிருந்தே பார்ப்போம். பாசறை முரசு மார்ச் இரண்டாயிரத்து பதினொன்று இதழில் எழுத்தாளர் எஸ். சி. சிவகாமி என்பவர் எழுதிய கட்டுரை. ஒரு மனிதன் ஒழுக்கமற்றவனாக இருந்தால் அவனைச் சுற்றியுள்ள அவன் சம்பந்தப்பட்டுள்ள மக்களுக்கு எத்தகைய வேதனை. தொல்லை கஷ்டம் அவமானம் வரும் என ஈவெராமசாமி வாயிலாகவே அறியும் வண்ணம் உள்ளது. கீற்று இணையதளத்தில் வந்த கட்டுரையை இங்கே தருகிறோம். மனை வாழ்க்கையைப் பொறுத்த வரையிலும் அன்னையார் நாகம்மையார் பழங்காலத்துப் பெண். தன் விருப்பப்படி கணவனை நடக்கச் செய்யும் நாகரிகப் பெண்ணல்லர். கணவன் எண்ணம் சரியோ தவறோ அதற்கு மாறுபடாதவர். அவர் செய்கை எதுவாயினும் அதற்குத் துணை செய்பவர்.
இரவு நேரங்களில் ஈ. வே. ரா. அந்நாட்களில் வெளியில் விபச்சாரிகளின் வீடுகளுக்கு சென்று விடுவதுண்டு. எங்கே ராமசாமி என்று சிலசமயங்களில் ஈ. வே. ரா. வின் தந்தையார் அன்னையாரை கேட்பார்களாம். உடனே அன்னையார் தமது மாமனார் கோபத்துக்குத் தன் கணவர் ஆளாகாத வண்ணம் தூங்குகிறார்கள் என்று பதில் சொல்லுவார்களாம். ஈ. வே. ரா. படுத்திருப்பது போல அவருடைய படுக்கையில் ஒரு தலையணை மீது போர்வை போர்த்தப் பட்டிருக்குமாம். ஈ. வே. ரா. சென்றிருக்கும் இதத்திற்கு நல்ல பக்குவமான உணவுகளை வீட்டார் அறியாமல் ஆள்மூலம் அனுப்புவார்களாம். ஈ. வே. ரா. கேட்கும் போதெல்லாம் தடை கூறாமல் உடனே தான் அணிந்திருக்கும் நகைகளை எடுத்துத் தருவார்களாம். தான் தரிக்கும் ஆடைகளையும் தூக்கிக் கொடுப்பார்களாம். இவைகள் எதற்காகவென்று அன்னையாருக்குத் தெரியும். இக்காலப் பெண்கள் இதற்குச் சம்மதிப்பார்களா? எவ்வளவு பதிபக்தி. என்கிறார் கட்டுரையாளர். ஈ. வே. ராமசாமி ஒழுக்கம் கெட்ட பேர்வழியாக இருந்ததால் நாகம்மைக்குதான் எவ்வளவு இம்சை. புருசனை காப்பாற்ற பொய் சொல்ல வேண்டியிருந்தது. தன் செய்கையால் தன் மனைவிக்கு எவ்வளவு துக்கம் என ஈ. வே. ராமசாமிக்கு உணருகிற அறிவு அந்நாளில் இருந்திருக்கவில்லையே. அதனால் தான் முதலிலேயே சொன்னோம். நாம் ஒரு விஷயத்தை சொல்கிறோம். அதை கேட்டு அடுத்தவன் பின்பற்றுவது திருந்துவது இருக்கட்டும். முதலில் நாமாவது அதை பின்பற்ற வேண்டாமா என. நாகம்மைக்கு ஈ. வே. ராமசாமியின் ஒழுக்கக்கேடான பழக்கத்தால் புருஷங்காரன் இவ்வளவு கேவலமானவனாக இருக்கிறானே என வேதனைப்பட வேண்டியிருந்தது. எந்த பெண்ணுக்கு தான் கணவன் பொம்பளை பொறுக்கியாக இருந்தால் அது அருவருக்கத்தக்க நிலையாக இல்லாமல் போகும். யோசித்து பாருங்கள். ஒரு பெண் வீட்டிலிருக்கிறாள். ஆனால் வெளியே சுகம் தேடி போகிறான். உனக்கு இருக்கிற ஆசைகள் வேட்கைகள் அவளுக்கும் இருக்குமே. அவளுக்கு தர வேண்டிய சுகத்தை தராமல் அவளையே தன் ஈனத்தனமான காரியத்திற்கு காவல்காரியாக வைத்துவிட்டு போன ஒரு ஒழுக்கங்கெட்டவன் சொல்லுகிற அறிவுரை தன்னை வெளிப்பூச்சுக்கு யோக்கியனாக காட்ட முனைகிற பாசாங்குதனம்தானே. இத்தகைய வெங்காயம் எப்படி நமக்கு பெரியாராக முடியும் என கேட்டால் அதிலென்ன பிழை இருக்க முடியும். இளமையில் எல்லா அயோக்கியதனத்தையும் செய்துவிட்டு முதுமையில் யோக்கியனைப் போல் பேசினால் அவன் வாழ்ந்த ஒழுக்கக்கேடான வாழ்க்கை மறைந்தா போகும். ஒவ்வொருவனும் இவ்வாறான அனுபவித்து வாழுகிற வாழ்க்கையை வாழத்தானே விரும்புவான். சரி இவ்வளவு மானங்கெட்ட வாழ்க்கை வாழ்ந்த ஈ. வே. ராமசாமி அதற்காக மனம் வருந்தினாரா என்றால் கிடையாது.
ஈ. வெ. ராமசாமி மனிதர்கள் ஒழுக்கம் கெட்ட வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு போதும் மனிதர்களை குற்றஞ்சொல்லவில்லை. மாறாக கடவுளைதான் குற்றம் சொன்னார். நம் கடவுள்களே வைப்பாட்டி வைத்து கொள்ளும்போது. மனிதர்கள் எங்ஙனம் யோக்கியமாய் வாழச் சொல்ல முடியும் என கேட்பார். ஈ. வெ. ராமசாமியின் அறிவு எத்தகையது என்றால். எத்தகைய கேவலங்களையும் தம் அறிவின் மூலம் நியாயப்படுத்திவிடுவார். அது அவர் அறிவு சாமர்த்தியம். மேற்கண்ட ஒழுக்கம் குறித்த கட்டுரையிலேயே மேலும் ஈ. வெ. ராமசாமி கூறியிருந்தது. உலகிலே பாழாய்ப் போன எந்தக் கடவுளும் உலகத்தில் மக்களுக்குக் கேடு செய்த எப்படிப்பட்ட அயோக்கியனையும் மன்னிக்கவும். முடியாவிட்டால் தண்டிக்கவும்தான் தகுதி உடைய கடவுளாக இருக்கிறதே தவிர. எவனையும் எந்த ஜந்துவையும் மற்ற மனிதனுக்கு மற்ற ஜந்துவுக்குத் துன்பம் செய்யாமல் இருக்கும்படியான சக்தி இல்லாதவையாகத் தானே இருக்கின்றான். கடவுளுக்கு ஒரு மனிதன் சக மனிதர்களுக்கு துன்பம் செய்ய நினைக்கிற. கேடு செய்ய நினைக்கிற புத்தியை தடுக்கிற வல்லமை இல்லைதான் என்கிறார். ஒப்புக் கொள்வோம். கடவுள் அதர்மத்தை தடுக்கிற சக்தி வாய்ந்தவனாக இல்லைதான். ஆனால் பகுத்தறிவில் சிந்திக்கிற நீங்கள் கடவுள் நம்பிக்கை அற்ற ஆசாமி தானே. கடவுள் இல்லை என்பவன் தானே. உங்களை யோக்கியனாக இருக்க விடாமல் தடுத்தது என்ன. ஆத்திகனை கடவுள் தடுக்கவில்லை. சரி. உங்களை உங்கள் தவறை உங்கள் ஒழுக்கக்கேட்டை உங்கள் அறிவு தடுத்திருக்க வேண்டாமா. அவன் தவறுக்கு கடவுளை குற்றம் சொன்னீர். உங்கள் ஒழுக்க ஈனமான செயலுக்கு யாரை குற்றம் சொல்வீர். அதற்கும் கடவுளை குற்றம் சொல்வீரா. ஈ. வெ. ராமசாமி சொன்னாலும் ஆச்சரியமில்லை. நான் ஒழுக்கமற்றவனாக இருக்கிறேனே. கடவுள் தான் என்னை படைத்தாரென்றால் என் அயோக்கியத்தனத்தை. என் பொம்பளைப் பொறுக்கித்தனத்தை ஏன் கடவுளால் தடுக்க முடியவில்லை. என ஈ. வெ. ராமசாமி கேட்டாலும் வியப்படைய தேவையில்லை. யோக்கியனை போல் ஒழுக்கத்தைப் பற்றி பேசிவிட்டால் மட்டும் போதாது. யோக்கியனை போல் நடக்கவும் வேண்டும். யோக்கியனை போல் நடக்க எது வேண்டும் என யோசிக்க வேண்டும். கடைசிவரை ஈ. வெ. ராமசாமி யோசிக்கவில்லை. எப்படித்தான் நாகம்மைக்கு அவ்வளவு மானக்கேடான. அவமானமான வாழ்க்கையை தந்துவிட்டு கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல். குற்ற உணர்வின்றி ஒரு மனிதன் ஒழுக்கமற்றவனாக இருந்தால். அவனைச் சுற்றியுள்ள அவன் சம்பந்தப்பட்டுள்ள மக்களுக்கு எத்தகைய வேதனை தொல்லை கஷ்டம் என ஈ. வெ. ராமசாமியால் கூற முடிந்ததோ. வாயை திறந்தால் அறிவுரை மழை தான். ஆனால் அந்த மழை கடலில் பெய்து வீணாவது போல். ஒழுக்கக்கேடான நபர் ஒழுக்கத்தைப் பற்றி பேசுவதால் பலனென்ன கிடைக்கும்.